Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இன்றைக்கி காலையிலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும்தான் பேசியிருக்காங்க. இன்ஃபேக்ட் கூலி படத்தோடைய வசூலை தாண்டி இந்த ஒரு விஷயத்தை பற்றினாக்கா எல்லாருமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஆரம்பித்து நம்ம சோஷியல் மீடியா வரைக்கும் எல்லாருமே இதை பற்றி பேசுகிறாங்க. என்னென்னா, அடுத்தது லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரையும் கமல் சாரையும் ஒன்றா சேர்த்து ஒரு படம் பண்ண போகிறாரு. ரெண்டு பேரும் இணைய போகிறாங்க. நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு, அதாவது அலாவுதீன்ற ஒரு படம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தாறு வருஷம் கழித்து ரஜினியும் கமலும் ஒன்றா சேர்ந்து ஒரு படம் நடிக்க போகிறாங்க. அது லோகேஷ் கனகராஜ் தான் இயக்க போகிறாரு. இந்த கதைக்காக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கைதி செகண்ட் பார்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா தள்ளி வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு. இந்த கதை என்ன கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் ரெண்டு மூணு இன்டர்வியூவில் தெளிவாக சொல்லியிருப்பார். நான் வந்து கொரோனாக்கு முன்னாடியே ரஜினி சார்கிட்ட உட்காந்து ஒரு கதை சொன்னேன். அந்த கதையில் பார்த்தீங்கன்னாக்கா கமல்ஹாசன் இருப்பார். ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் அது. ரெண்டு பேருக்குமே வந்து அதில் வந்து சம்மதமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டா கொரோனா வந்ததுக்கப்புறமேட்டா அவர் வேறு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து கமிட் ஆகிட்டாங்க. கமல் சாரும் வேறு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டார். நானும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதனால் இந்த படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு கதையை தான் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா தூசு தட்டி இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்றா போல் கொஞ்சம் ஸ்கிரிப்டில் கொஞ்சம் வேலைப்பாடுகள்லாம் பண்ணி ரஜினி சார்கிட்டையும் கமல் சார்கிட்டையும் ரெண்டு பேர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னாக்கா இது இது சம்மந்தமாக பேசியிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பேசியிருக்காராம் இந்த கூலி படம் ரிலீஸ்க்கு அப்புறம்ட்டா. ஆனால் இன்னும் கமல் சாரோ இல்லை ரஜினி சாரோ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் சிக்னல் கொடுக்கல. ஆனால் இந்த படத்தை பற்றி இந்த ப்ராஜெக்டை பண்ணலாமா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் ரொம்ப ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லெஜெண்ட்ஸும் வந்து பேசினக்காக தான் தகவல் வருது. ஒருவேளை அவங்க ரெண்டு பேருமே ஓகே சொல்லிட்டாங்கனாக்கா வெகு விரைவிலே, அதாவது ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஷூட்டிங் முடித்தோடனே அநேகமாக இந்த வருஷ கடைசிலையோ இல்லைன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. லோகேஷ் கனகராஜுக்கும் இன்னொரு நாலஞ்சு மாதம் டைம் இருக்குது. ஆல்ரெடி வந்து ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குன்னும் போது இதுக்கு மட்டும் ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையை மட்டும்தான் ஆரம்பிக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் அநேகமாக ரஜினி சாரோடைய அடுத்த படமாக இருக்கும் ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிச்சோன்னே அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அதே போல் இந்த கதை பற்றினாக்கா ஏற்கனவே வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டு வயசாகக்கூடிய கேங்ஸ்டர்ஸ் அவங்களுடைய கதைகளும் அவங்களுடைய பாதை அவங்களுடைய லைஃப் எதை நோக்கி போகுதுன்றதை பற்றி ஒரு கேங்ஸ்டர் கதையாக அது இருக்கும் அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார். இப்போ கூட சமீபத்தில் ரஜினி சாரோட ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம், அதாவது கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் கமலஹாசன் அவர்கள் ரஜினி சாருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பார். ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருப்பார். அதில் ஒரு போஸ்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா எங் கெட்டப்பில் ரஜினி சாரும் கமல் சாரும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரஜினி சாரோடைய இந்த படம் அவர் வந்து சேர்ந்து பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசனுக்கு முன்கூட்டி ஏதாவது தெரிஞ்சிருக்குமா? அதனால தான் அந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு லுக்கில், அதே சமயம் ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லுக்கில் அந்த போஸ்டரை அவர் ரிவீல் பண்ணாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ இந்த இடத்துல இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.